ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வம் நீ காண்போர் அனைவருக்கும் வணக்கம். தூமாவதி தேவி என்பவள் யார், dhumavati jayanthi மற்றும் வழிபாட்டு பலன்கள் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். தசமகா வித்யா என்பது தேவியின் பத்து விதமான திருக்கோலத்தை குறிக்கும். தூமாவதி என்னும் தேவி தசமகா வித்யா தேவிகளுள் ஏழாவது மகா வித்யாவாக போற்றப்படுபவள். தசமகா வித்யா தேவிகள் தந்திர சாஸ்திரத்தில் வழிபாட்டிற்கு உரிய தேவிகளாவர். தூமாவதி தேவி புகை தேவதை என பொருள்படும் பெயர் கொண்டவள். தாக்ஷாயினி தக்ஷனுடைய யஜ்ஞத்தின் அக்னியில் தன்னைத்தானே அழித்து கொண்டபோது அவளின் சாம்பலில் இருந்து எழுந்த புனித புகையில் இருந்து தோன்றியவளே தூமாவதி தேவி ஆவாள் என்கிறது சக்தி சங்கம தந்திரம். ஒரு சமயம் பார்வதி தேவி பரமசிவனுடன் கைலாய மலையை பார்வையிட சென்றிருந்தாள். அப்பொழுது பார்வதி தேவிக்கு மிகுந்த பசி ஏற்பட்டது. அவள் சிவபெருமானிடம் தன்னுடைய பசியை போக்க உணவு கொடுக்கும்படி கேட்டாள். சிவபெருமானும் அவளை காத்திருக்கும்படி சொன்னார். நேரம் செல்ல செல்ல பார்வதி தேவிக்கு பசி மேலிட மனவேதனை உண்டாயிற்று. பலமுறை கேட்டும் உணவு தராததால் தன் பசியை தீர்க்க சிவபெருமானையே உட்கொண்டு விடுகிறாள். சிவபெருமானின் கண்டத்தில் வைத்திருந்த விஷத்தின் தாக்கம் காரணமாக பார்வதி தேவியின் உடல் புகை போல் மாறி மேலும் அவளது வடிவமும் சிதைந்துவிட்டது. பின் சிவபெருமான் தன் மாயை மூலம் தேவியிடம், உன் முழு உடலும் புகையால் நிரம்பி இருக்கிறது, எனவே நீ தூமாவதி என்ற பெயரால் புகழப்படுவாய். நீ என்னை உண்ட கணமே விதவை ஆனாய், எனவே இந்த வடிவத்தில் நீ அறியப்பட்டு உலகமெங்கும் வழிபடப்படுவாய் என்று அருளினார். இவ்வாறு சிவனே மறைந்த பின்னும் எஞ்சுபவள் தூமாவதி தேவி என்றும் காலத்தை கடந்தவள் என்றும் போற்றப்படுகிறாள். பிரபஞ்சம் எரிந்த பின்னும் எஞ்சும் பெரும் புகையே தூமாவதி தேவி ஆவாள். இவ்வாறு தூமாவதி தேவி தோன்றினாள் என்கிறது பிராணதோஷினி தந்திரம். சும்ப நிசும்பர்களை அழித்த போது துர்க்கையின் படையில் தோன்றி புகை மூலம் அசுரர்களை மயக்கி அழித்தாள் தூமாவதி தேவி என்ற மற்றொரு வரலாறும் உண்டு. தேவி பாகவத புராணம் சாகம்பரி தேவிக்கு யுத்தத்தில் தூமாவதி தேவியும் உதவியதாக குறிப்பிடுகின்றது. நாரத பஞ்சராத்திரம் தூமாவதி தேவி தன் உடலில் இருந்து தேவி உக்ரசண்டிகையை வெளிப்படுத்தினாள் என்கிறது. இவ்வாறு தூமாவதி தேவி தோன்றிய நாளான தூமாவதி ஜெயந்தி ஜேஷ்ட மாத சுக்லபக்ஷ அஷ்டமி திதியன்று அனுசரிக்கப்படுகிறது. தூமாவதி தேவி அனைத்து தடைகளையும் தொந்தரவுகளையும் அழிக்கக்கூடிய சக்தி உடையவள், இலகிய மனம் படைத்தவள், தன் அருளால் அனைத்து வகையான ஆபத்தான நோய்களையும் அழிப்பவள். தூமாவதி தேவியின் வழிபாடானது கேது கிரகத்தினால் ஏற்படும் தடைகளை விலக்கும்.
அவள் ஞான வடிவினள். தூமாவதி ஜெயந்தியை அனுசரிப்பதால் துன்பம், விரக்தி, மன கஷ்டத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அவள் கஷ்டங்களை தாங்கும் மன வலிமையை அளிக்கும் தேவியாக போற்றப்படுகிறாள். தூமாவதி தேவியின் உருவ விளக்கம் ஆழமான அர்த்தத்தை விளக்குவதாக உள்ளது. அவள் ஒரு வயதான கைம்பெண்ணாக, அழகற்றவளாக சித்தரிக்கப்படுகிறாள். அவளின் தோற்றம் கைவிடப்பட்ட நிலையை குறிக்கிறது. அதே நேரத்தில் அனைத்து உலக பந்தங்களிலிருந்து முழுமையான சுதந்திரத்தின் உச்சநிலையை குறிக்கிறது. ஞானம் பெரும்பாலும் துன்பத்திலிருந்தே பிறக்கின்றது. ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அழகு, அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு என்ற வழக்கமான கருத்துக்களை தாண்டி செல்ல வேண்டும் என்பதை தெரிவிக்கின்றது அவளது திருவுருவம். தந்திர சாஸ்திரத்தில் தூமாவதி தேவி மாயைகளை உடைத்து மோட்சத்தை அடைவதற்கு உதவும் சக்தியாக போற்றப்படுகிறாள். செல்வம், ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவை நிலையற்ற மாயைகள் என்ற ஆழமான ஞானத்தை விளக்குவதாக உள்ளது அவளின் வெளிப்பாடு. நித்திய ஞானத்தை தேடுபவர்களுக்கு அவள் வழிகாட்டும் சக்தி ஆவாள். தூமாவதி தேவி வழிபாடு சகல காரிய சித்தி பெறவும் எதிரிகளை வெற்றி கொள்ளவும் உதவுகிறது. மேலும் தூமாவதி தேவியை வழிபடுவதால் பெரும் கஷ்டம், நோய், மனக்கவலை, பயம், வறுமை ஆகியவை நீங்கும். இந்த தேவியின் வழிபாடானது மிக சிறந்த ஞானம், நற்பண்புகள் ஆகியவற்றை பெற வழிவகுக்கும். இவ்வளவு மகிமைகளை உடைய தூமாவதி தேவியை நாம் அனைவரும் இந்நன்னாளில் வழிபட்டு அனைத்து நலன்களையும் பெறுவோம்.